குன்றம் ஏறுவோம், திருப்பரங்குன்றம் ஏறுவோம்.
வணக்கம் மக்களே, நீங்கள் வரலாற்றை விரும்புபவரா இல்லைனா ஃபேண்டசி உலகம் பிடிச்சவரா? எதுவாக இருந்தாலும் சரி, வாங்க ஒரு நிமிஷம் தமிழ்நாட்டோட ஒரு மர்ம பகுதிக்குள்ளே போகலாம். அது வேற எங்கேயும் இல்லை, நம்ம மதுரை பக்கத்தில் இருக்கிற திருப்பரங்குன்றம். ஒரு காலத்தில் தேவர்களோட துயரை தீர்க்க முருகப்பெருமான் வந்து நின்ன இடம் இது. ஆனால் இப்போ அந்த மலையில் ஒரு சின்ன இருட்டு படிஞ்சிருக்கு. அது என்ன சொல்கிறேன்? இந்த மலையோட முதல் ரகசியமே இது ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடுங்கிறது தான். ஆனால் இன்னொரு சூப்பர் ரகசியம் இருக்கு. இந்த மலையே ஒரு சிவலிங்கம்னு சொல்றாங்க. அதாவது நம்ம அப்பன் சிவனே மலையோட வடிவத்துல இங்க வந்து உட்கார்ந்துட்டார். இங்க தான் தெய்வானையை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இங்க முருகன் கல்யாண கோலத்துல தான் நமக்கு அருள் கொடுக்கிறாரு. சும்மா சொல்லக்கூடாது, ஒரே குடைவரை கோயிலுக்குள்ள அஞ்சு தெய்வங்களை பார்க்கலாம். சிவனும் விஷ்ணுவும் துர்க்கையும் பிள்ளையாரும் நம்ம முருகனும் ஒரே இடத்துல. இதெல்லாம் இந்த பரங்குன்றத்துக்கு மட்டும்தான் ஸ்பெஷல் பவர். ஆனா ஆயிரம் வருஷம் ஒளிர்ந்த இந்த மலையில ஒரு சின்ன விதிமீறல் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதாவது பல நூறு வருஷமா ஒரு முக்கியமான நாள்ல இந்த மலையோட உச்சிக்கு மேல ஒரு மகா தீபம் ஏத்தணும்னு ஒரு மரபு இருக்கு. அந்த ஒளியை பார்த்தா மக்களோட கஷ்டமெல்லாம் போயிரும், ஊர்ல அமைதி நிலவும். ஆனா அந்த தீபம் ஏத்த வேண்டிய இடத்துல ஏத்த முடியாம அதுக்கு கொஞ்சம் கீழே இருக்கிற உச்சி பிள்ளையார் கோவில்கிட்ட ஏத்திட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டா அங்க ஒரு சண்டை, இங்க ஒரு குழப்பம், கோர்ட் வரைக்கும் போற அளவுக்கு பிரச்சனை. சரியான தூண்ல தீபம் ஏத்துறது ஒரு மத பிரச்சனை ஆகுமான்னு விவாதம் போயிட்டு இருக்கு. நண்பர்களே, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஆயிரம் வருஷம் செஞ்சுட்டு வந்த ஒரு சடங்கு, அது வெறும் சடங்கு இல்ல, அது ஒரு நம்பிக்கையோட அடையாளம். நம்ம முருகப்பெருமானோட வெற்றியின் அடையாளம் தான் இந்த கார்த்திகை தீபம். அந்த மலையில அந்த தூண்ல அந்த சரியான இடத்துல தீபம் ஏத்தினா அந்த ஒளி வெறும் நெய்யால் வர்றது இல்ல, அது நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம். அந்த ஒரு ஒளி இந்த ஊர்ல இருக்கிற எல்லா இருட்டையும் எல்லா பிரச்சனையையும் எல்லா குழப்பத்தையும் ஒரே நிமிஷத்துல ஓட ஓட விரட்டிடும். நாம இப்ப செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அந்த தீபம் அது ஏத்த வேண்டிய இடத்துல நியாயமா, தைரியமா, சமாதானமா எரியணும். அந்த பழமையான தூண்ல தீபம் ஏத்துறது எந்த பிரச்சனையும் உண்டாக்காது, மாறாக அது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவை கொண்டு வரும். இந்த சம்பவம் வெறும் கோவில் விவகாரம் இல்ல, இது நம்ம கலாச்சாரத்துக்கும் நம்பிக்கைக்கும் நம்மளோட ஒற்றுமைக்கும் நடக்கிற ஒரு போராட்டம். இந்த ஒளியை நம்ம ஏத்தி பார்த்தே ஆகணும்.
குன்றம் ஏறுவோம், திருப்பரங்குன்றம் ஏறுவோம். அங்கு தீபம் ஏற்றுவோம், முருகனின் தீபம் ஏற்றுவோம். குன்றம் ஏறுவோம், திருப்பரங்குன்றம் ஏறுவோம். அங்கு தீபம் ஏற்றுவோம், முருகனின் தீபம் ஏற்றுவோம். தீர்ப்பை வென்று தீபம் ஏற்ற சென்றோம். தடையாய் வந்த மூடர்கள் தடைகளை வென்று அஞ்சிடாமல் நின்றோம். தீபம் குன்றில் ஏற்றுவோமா? மதுரை மண்ணில் முருகன் மந்திரம் முருகன் ஆட்சி விரைவில் வந்திடும். கொண்ட வீரா நீ வீறு கொண்டு வா. மதுரை மண்ணில் முருகன் மந்திரம் முருகன் ஆட்சி விரைவில் வந்திடும். வேல் கொண்ட வீரா நீ வீறு கொண்டு வாடா. விடிய விடியலை விரட்ட விரைந்து வாடா. குன்றம் ஏறுவோம், திருப்பரங்குன்றம் ஏறுவோம். அங்கு தீபம் ஏற்றுவோம், முருகனின் தீபம் ஏற்றுவோம்.